அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பவித்ரா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எங்கள் பள்ளியிலிருந்து சுற்றுலா சென்றிருந்தோம். அதை பற்றிய கட்டுரை நான் எழுதியுள்ளேன். அதை இப்பொழுது படிக்கிறேன். வேலூர் கோட்டை சுற்றுலா. நாங்கள் எங்கள் பள்ளியிலிருந்து காலை 9:30 மணிக்கு கிளம்பினோம். 10:40 மணிக்குள் கோட்டை சென்று அடைந்தோம். நாங்கள் கோட்டைக்குள் நுழைந்ததும் முதலில் ஜலகண்டீஸ்வரர் கோவிலை தரிசனம் செய்தோம். அந்த கோவிலை சுற்றி 63 நாயன்மார்கள் பார்த்தோம். அந்த 63 நாயன்மார்களும் சிவனை பற்றி பாடியதாக எங்கள் சார் சொன்னார். அடுத்து ஒரு கிணறை பார்த்தோம். அந்த கிணற்றுக்கு உள்ள ஒரு குகை இருந்தது. அடுத்தது எல்லா கோவிலுக்கும் ஒரு தலவிருட்சம் இருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலுக்கும் ஒரு தலவிருட்சம் இருந்தது. அதை பார்த்துவிட்டு வெளியே வரும்போது பெரிய கோபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தை சுற்றி பார்த்தோம். மண்டபத்துக்கு இடதுபுறமாக கீழே ஒரு தலை இரு உடம்பு என காளையும் யானையும் நின்று கொண்டிருந்தன. அதையெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம். வெளியே வந்து படிக்கட்டு மேல் நின்று ஒரு புகைப்படம் பிடித்தோம். எங்களை எல்லாம் புகைப்படம் எடுத்தது எங்க வகுப்பு மாணவன் ப. தமிழரசன். புகைப்படம் பிடித்துவிட்டு வலதுபுறமா நேராக போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மாட்டுத் தொழுவம் இருந்தது. அதை பார்த்துட்டு நேராக ஸ்ரீ நாகதேவி அம்மன் ஆலயத்துக்கு போனோம். போயிட்டு அம்மனை தரிசிச்சுட்டு வெளியே வந்து உட்கார்ந்து எடுத்து வந்த தின்பண்டங்களை சாப்பிட்டு விட்டோம். அடுத்தது அருங்காட்சியகத்துக்கு போனோம். அங்கே போயிட்டு பீரங்கியை பார்த்தோம். நிறைய பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட பொருள்களை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். அடுத்து ஒரு பெரிய டைனோசர் கத்தியது போல உருவ பொம்மையை பார்த்தோம். அடுத்தது இன்னும் ஒரு அருங்காட்சியகம் இருப்பதாக எங்களது ஆசிரியர் கூறினார். அங்கே செல்லும் வழியில் ஒரு மசூதியை பார்த்துவிட்டு வந்து இந்த அருங்காட்சியகத்தை பார்த்து உள்ளே நுழைந்தோம். அங்கு ஸ்ரீதேவி, பூதேவி, பார்வதி, சிவன், விஷ்ணு அனைத்து கடவுள்களையும் பார்த்தோம். அடுத்ததாக கோட்டையின் மதில் சுவர் மீது ஏறினோம். அதன் மீது ஏறியதும் வேலூர் மாவட்டமே எங்கள் கண் முன் வந்து நின்றது போல இருந்தது. மதில் சுவரை விட்டு இறங்கியதும் எங்கள் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு நாவலன் அவர்கள் இந்த கோட்டை விஜயநகர பேரரசு மன்னரால் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என கூறினார். அடுத்ததாக எங்களை பத்திரமாக சேர்த்து கொண்டு வந்த எங்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் திரு என். பிரதீப் அவர்கள் எங்கள் பள்ளியின் பெண் பிள்ளைகளை அன்போடு அணைத்த திருமதி அகிலா, திருமதி பூவிழி, திருமதி பிரியங்கா, திருமதி கௌசல்யா அவர்கள் அனைவரும் எங்கள் பிரியமாக பார்த்து கொண்டனர். அடுத்தது எங்க அன்பான ஆசிரியர் திரு SP Venkatraman அவர்கள் நாங்க எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோமா என பெற்றோரிடம் தொலைபேசியில் அழைத்து விசாரித்தார். இவை அனைத்திற்கும் காரணமாக இருந்த எங்கள் பள்ளி முதல்வர், எங்கள் பள்ளியின் உயிர், எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ஜே பிரபானந்தம் அவர்கள் மிக மிக நன்றியை வார்த்தையால் சொல்ல இயலாது. எங்கள் பிரிவு உபச்சார விழாவில் காட்டுகிறோம். நன்றி.